அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் நம் கனவில் வந்து நான் உயிருடன் தான் உள்ளேன், நான் உன்னுடன் தான் உள்ளேன், நான் இறக்கவில்லை, இது மாதிரி சொன்னாங்கன்னா இதற்கு என்ன பலன் அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, நான் உயிருடன் தான் உள்ளேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதுக்கு ரெண்டு அர்த்தங்கள் உள்ளது. ஒன்று, நான் உயிருடன் உள்ளேன் அப்படின்னு எங்கே சொல்கிறாங்க? கனவில் சொல்கிறார்கள். அப்படின்னா நீங்கள் பூமியில் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் இப்போது பூமியில் ஒரு உடலாகவோ அல்லது உடலிலிருந்து வரும் குரலாகவோ அவர்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதில்லை. அவர்கள் பூமிக்கு எந்த நிர்ணயத்திற்காக வந்தார்களோ அந்த நிர்ணயத்தை அவர்கள் முடித்து விட்டார்கள். அதே சமயத்தில் அவர்களுடைய ஆன்மா என்பது எப்போதும் உயிரோடு தான் இருக்கின்றதுன்ற ரெண்டாவது உண்மையை அவங்க சொல்கிறாங்க. I am eternal, there is no birth or death. எனக்கு பிறப்போ இறப்போ கிடையாது. பிறப்பு இறப்பு ரெண்டும் ஒரு அனுபவம் மட்டுமே. ஒரு ஆத்மாவாக நான் எப்போதும் உள்ளேன், கனவுன்ற தளத்தில் நான் இருக்கின்றேன் என்பதை கோடிட்டு காட்டுகிறார்கள். அப்படின்னா நீ என்னை மீட் பண்ணோம்னா கனவுன்ற தளத்தில் மீட் பண்ணி கொள்ளலாம். ரெண்டாவது, கனவுன்ற தளத்தில் நீங்கள் மீட் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, ஆனால் அது உங்களுக்கு ஞாபகத்திற்கு வருவதில்லை என்பதை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கலாம். அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு கனவுகள் ஞாபகம் வர ஆரம்பிச்சதுன்னு சொன்னாலே உங்களுடைய அன்புக்குரியவர் என்பவரை வந்து கனவுன்ற தளத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு தான் இருக்கிறீர்கள், அவரோடு பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றீர்கள் அப்படிங்கிறத உணர்ந்த வண்ணம் இருப்பீர்கள். அப்போது பிரிவு என்பது ஒரு மாயை. நம்மளுடைய நிஜம் அப்படின்னு சொல்கிறது வெறும் பூமி மட்டுமே இல்லை, அது பல அடுக்குகளை கொண்டது. டிஃப்ரெண்ட் ரெல்ம்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் பிளேன்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண சொல்கிறேன் நான், இந்த கனவில் நான் என்னுடைய அன்புக்குரியவரோடு இருக்கிறேன் அப்படின்றத புரிஞ்சுக்கணும்னா அதில் முதல்ல நிர்பந்தம் கூடாது, நிபந்தனைகள் கூடாது. ஒரு உற்சாகமான அலைவரிசையை உங்களுக்குள் நீங்கள் உருவாக்க வேண்டும். எது உங்களுக்கு ஆர்வம் தருகிறதோ, உற்சாகம் தருகிறதோ இந்த கணத்தில் அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுக்க வேண்டும். அவர் எப்படியாவது இழந்தவரை மீண்டும் பிடிச்சிடணும்னு பண்ணீங்கன்னா மறுபடியும் பிரிவு அப்படின்ற பிரதானமான நம்பிக்கையிலிருந்து தான் நீங்கள் இயங்குகிறீர்கள். அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. உங்களோட பிரதானமான நம்பிக்கை என்னவோ அதுதான் உங்களுக்கு வெளியே பிரதிபலிக்கும். அப்படிங்கிறதுனால அவர் எப்போதும் உயிருடன் தான் இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை நீங்கள் விதைத்து கொள்ளுங்கள். அஃப்கோர்ஸ் அவர் உடலாக இல்லை, ஒரு குரலாக இல்லை, ஆனால் உருவமற்ற ஒரு ஆத்மாவாக எப்போதும் உள்ளார். அந்த உருவமற்ற ஆத்மாவை நான் கனவு அப்படின்ற தளத்தில் நான் என்னுடைய அந்த அலைவரிசையோ இருக்கும்போது, கனவுன்ற அலைவரிசையில் இருக்கும்போது அவரை நான் தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்ற நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அந்த உற்சாகமான மனநிலையில் தொடர்ந்து இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட புலன்கள் என்பது கூர்த்தீட்டப்படும். உங்களுடைய கனவுகள் என்பது வந்து நிறைய ரிமெம்பர் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒரு நாளைக்கு மல்டிபிள் ட்ரீம்ஸ் உங்களுக்கு வருதுன்றது ஞாபகத்துக்கு வரும். அந்த ட்ரீம்ஸ் எல்லாமே ரொம்ப விவிடாக இருக்கும். அதாவது ரொம்ப கிளியராக, துல்லியமாக, தெளிவாக, ஆழமாக இருக்கும். ஏதோ கனவுல ஏதோ வந்தார், ஏதோ சொன்னார், ஞாபகம் இல்லை அப்படின்னு அந்த ஞாபகம் இல்லாத தன்மையெல்லாம் விலகிவிடும். சரிங்களா? ஞாபகத்தில் வைத்திருப்பீர்கள். அந்த சமயங்களில் உங்களுக்கு அடிக்கடி உங்களுடைய அன்புக்குரியவரோடு கனவில் உரையாடுவதும், நீங்கள் கேள்வியை கேட்பதும், அதற்கு அவர் பதில் சொல்வதும், அல்லது அவர்கள் வழிகாட்டுவதும், அல்லது ஒரு சில உண்மைகளை அவர் சுட்டி காட்டுவதுமாக அவர்கள் கனவுன்ற தளத்தில் வழி நடத்துவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் பூமியில் நீங்கள் பூமியில் விழித்திருக்கும் போது கூட அவர்கள் தன்னுடைய சமிஞ்சையை அவர்கள் தர முடியும். இறந்தவர்கள் நம்முடன் இருப்பதை உணர்த்தும் 9 அறிகுறிகள் அப்படின்ற வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அப்போது இறந்தவர் வந்து நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கேன், நான் இறக்கலை, நான் வந்து இங்கே தான் இருக்கிறேன், அப்படி எங்கேயும் போயிடல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா, கனவுன்ற தளத்தை நீங்கள் மறுபடியும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற தன்மைக்கு நீங்கள் வர வேண்டும் என்பதை அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. சரிங்களா? They all அவங்க இப்போ இருக்கக்கூடிய அலைவரிசைக்கு கனவுன்ற அலைவரிசை வந்து உங்களை தொடர்பு கொள்ளும் உங்களை தொடர்பு கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை சுட்டி காட்டுகிறார்கள். அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுடைய கனவுன்ற தளத்தில் அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும் என்ற உண்மை அது போதிக்கிறது. சரிங்களா? இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இது சம்மந்தமான உங்களுக்கு பல பயம் சார்ந்த நம்பிக்கைகள் இருந்ததுன்னா அது தேவையற்றது. சரிங்களா? வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்வி, அதற்கு ஆலோசனைகள் வேண்டும் அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கிறது பெட்டர். counseling என்பது ஃபோன் மூலமாக. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றத்திற்கு தெளிவின் வழி ஒரு காரணம். நான் அடைந்த மாற்றம் போலவே பிறரும் மாற்றம் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லியும், இந்த சேனல் என்பது உண்மையில் அது வளர்ச்சி அடைய வேண்டும், அப்போதான் நிறைய மக்களை அது சென்றடையும், நிறைய மக்கள் மாற்றத்தை உணர்வார்கள் அப்படின்னு உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் இந்த சேனலுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், இல்லைனா தெளிவின் வழிக்கு பக்கத்தில் கீழே ஜாயின் பட்டன் ஒன்று இருக்கும், இல்லைனா thanks button ஒன்று இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அது என்னை ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை மாற்றிக்கொள்வதற்கு அது உதவி செய்யும். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.